Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு சூப்பரான ஒரு குல்ஃபி செய்யலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி இது போல் ஒரு பேன் வச்சுட்டு அரை லிட்டர் பால் சேர்த்துக்கலாங்க. நான் காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்க்கிறேன். இது போல் பால் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதிச்சு வரட்டுங்க. ஆடைகளெல்லாம் இருந்துச்சுன்னா அதை அப்படியே உள்ளே தள்ளி விட்டுட்டு நல்லா நீங்கள் கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இது கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதி வரணுங்க. இது போல் நீங்கள் கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஸ்டவ்வை இடையிடையே மீடியம் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நான் பாதாம் பருப்பு ஒரு இருபது பாதாம் பருப்பு வந்து ஊற வச்சுருக்கிறேங்க. இது ஒரு அஞ்சாறு மணி நேரம் பக்கமாக ஊற வச்சுருக்கிறேன். அதுக்கு பிறகு இது நல்லா தோல் நீக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு அரை டம்ளர் அளவு பால் விட்டுட்டு பால் சேர்த்துட்டு இந்த பாதாமையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது அரைக்கிறதுக்கு நான் தண்ணி எதுவும் சேர்க்கல, பால் மட்டும் அரை டம்ளர் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கு பிறகு கஸ்டர்ட் பவுடர் மூணு டீஸ்பூன் அளவு போட்டுட்டு பால் அரை டம்ளர் ஊற்றிட்டு நல்லா கலக்கி வச்சிடலாம். கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா கலக்கி வச்சிடலாங்க. அதுக்கு பிறகு மூணு பிஸ்தா பருப்பு இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் கட் பண்ணி வச்சிடலாம், அப்புறமா தேவைப்படும். அதுக்கு பிறகு பால் நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. இந்த அளவு நல்லா சுண்டி வரணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பாதாம் விழுதுகளை இதில் சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சோம்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாங்க. இது நல்லா கொதி வரட்டும். பாதாம் சேர்க்கிறது முற்றிலும் ஆப்ஷனல் தாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா பாதாமுக்கு பதிலாக முந்திரி பருப்பு கூட ஊற வச்சு அரைச்சி சேர்த்துக்கலாம். பாதாம் கண்டிப்பாக சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ நம்ம கரைச்சி வச்ச கஸ்டர்ட் பவுடரையும் இதில் சேர்த்துக்கலாங்க. கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படின்னா உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அப்படின்னா கோதுமை மாவு இருந்தால் கூட கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு இது போல் சேர்த்துக்கலாங்க. கஸ்டர்ட் பவுடர் தான் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது போல் நல்லா கொதி வரணுங்க. கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததுனால கலர் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டான ஒரு மஞ்சள் கலரில் வந்துருங்க. அதுக்கு பிறகு நல்லா ஓரளவு கெட்டியாகிற வரைக்கும் இது போல் கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. ஆடைகள் சேர்ந்ததுன்னா அதை அப்படியே உள்ளே தள்ளி விட்டுட்டு இது போல் கிளறிக்கிட்டே இருங்க. இது போல் ஓரளவு கெட்டியானதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு இது போல் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க.
சேர்த்ததுக்கப்புறமா நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இது போல் நல்லா அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம டம்ளரில் ஊற்றிக்கலாங்க. நம்ம அரைச்சிட்டு வந்ததையெல்லாம் டம்ளரில் சேர்த்துக்கலாங்க. இது போல் எல்லாத்தையும் டம்ளரில் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்ச பிஸ்தா பருப்புகளை இதில் தூவி விட்டுக்கலாங்க. தூவி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி விட்டுடலாம். பிஸ்தா சேர்க்கிறதும் ஆப்ஷனல் தாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். பிஸ்தாக்கு பதிலாக நீங்கள் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் லைட்டாக ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே ஒரு கவர் வச்சு லப்பர் பேண்ட் போட்டு நல்லா கவர் பண்ணிடலாங்க. கவர் பண்ணிவிட்டு கத்தி வச்சு சென்டர் பார்த்து நீங்கள் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கணுங்க. அதுக்கப்புறமா சென்டரில் வர மாதிரி ஐஸ் குச்சி வச்சுக்கலாங்க. நீங்கள் ஓரமாக வச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஐஸ் எடுக்கும்போது கீழே விழுந்துருங்க. அதனால் சென்டர் பார்த்து கரெக்டாக வச்சுக்கணும். அதுக்கு பிறகு ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஃப்ரீசரில் வச்சுட்டிங்க அப்படின்னா நம்மளோட குளு குளு குல்ஃபி ஐஸ் சூப்பராக ரெடி ஆயிருங்க. இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.